ஹாய் வியூவர்ஸ், நினைத்தேன் வந்தாய் சீரியலுக்கான ப்ரமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிவிடுங்க. காசி அம்மா இருக்கிற அந்த ஊரில் வந்து சிலம்பம் போட்டி வச்சுருக்காங்க போல இருக்குது. அதில் வந்து சிலம்பத்தில் வந்து கலந்துக்கிறவங்கலாம் பேர் கொடுக்கலாம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அப்போன்னு பார்த்து ஒரு சின்ன பொண்ணு வந்து அஞ்சலிகிட்ட வந்து கேட்குறாங்க, ஏய் உங்கள் அப்பா சிலம்பம் விளையாடுவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அஞ்சலி வந்து எங்கள் அப்பா சிலம்பம் விளையாண்டு நான் பார்த்ததே கிடையாது, அதனால் அவருக்கு விளையாட தெரியுமா என்னங்கிறது ஆனால் எனக்கு தெரியாது, ஆனால் விளையாண்டா அவர் தான் ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்ன கேட்டில்ல உங்கள் அப்பா சிலம்பம் விளையாடுவாங்களா அப்படின்னு சொல்லி அஞ்சலி கேட்குறாங்க அந்த பொண்ணுகிட்ட. எங்கள் அப்பா வேஸ்ட்டு, எதுவுமே அவருக்கு தெரியாது அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க அடிக்கடி அப்படின்னு சொல்லி அஞ்சலிக்கிட்ட சொல்கிறாங்க. அஞ்சலி வந்து எங்கள் அப்பா டாக்டருங்கிறதுனால விளையாடுவாரா என்னான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் சொன்னோன்னே இதை கேட்டுக்கிட்டு இருந்த அந்த ஊர் மக்களில் சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி உங்கள் அப்பா விளையாடுவாங்களா, வந்து களத்தில் இறங்கி விளையாட சொல்லு பார்க்கலாம், அப்போ அவர் வந்து ஊசி போட்டுக்கிட்டு ஏசியில் உட்காந்துட்டு சும்மா ஊசி போடுற வேலைன்னு நினச்சிங்களா இதை, இது வந்து சிலம்பம் சுற்றணும், இது வந்து எவ்வளோ கஷ்டமான வேலை தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதை கேட்டுட்டு கவினை வந்து அப்பா நீங்கள் வந்து கிரவுண்டில் இறங்கி நீங்கள் யாருன்னு விளையாண்டு நிரூபித்து காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி கவின் வந்து சொல்லும்போது குழந்தைங்க எல்லாருமே வந்து அப்பா நீங்கள் தான் ஜெயிக்கணும், நீங்கள் எப்படியாவது சிலம்பம் சுற்றுங்க டேடி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டேடி நீங்கள் சிலம்பம் சுற்றி நீங்கள் யாருன்னு நிரூபித்து காட்டுங்க டேடி அப்படின்னோடனே எல்லாருமே கம்பல் பண்ணி சுற்ற சொல்கிறாங்க. சரி நான் வரேன் சிலம்பத்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு எழிலும் வந்து சுற்றுறதுக்காக ரொம்ப மாசாக சிலம்பம் குச்சை வாங்கி அப்படியே ரொம்ப அப்படியே சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்கிறான். அவர் சுற்றி காட்டுறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. எதிரணியையும் கூப்பிடுறாங்க. ரெண்டு பேருமே சிலம்பம் வந்து ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் பண்ணிகிட்டு இருக்கும்போது எழில் வந்து ஜெயிக்கிற போல் வந்து நிறையவே வந்து இது பண்ணுறாரு, ஸ்கோர் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த அஞ்சலியோட ஃப்ரெண்டு அந்த குழந்த வந்து சொல்கிறாங்க, எங்கள் அப்பா வந்து இந்த சிலம்பம் சுற்றுறதுலையும் ஜெயிக்க மாட்டார் போல இருக்குது, எங்கள் அம்மா சொன்னது கரெக்டு தான் போல், இவர் வந்து ஒரு வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சோகத்தில் ஜெயிக்க மாட்டார் அப்படின்ட்டு அஞ்சலிக்கிட்ட அந்த குழந்தை வந்து சொல்கிறாங்க. அஞ்சலி வந்து எங்கள் அப்பா தான் வின் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. எழில் வந்து அந்த போட்டியில் ஜெயிச்சிருவார் போல இருக்குது. அது மாதிரி தான் இறுதி கட்டத்தில் வந்துட்டார் அவர். இந்த குழந்தைய பார்த்துட்டு அவர் வந்து விட்டு கொடுக்குறாரா இல்லை அவர் வந்து ஜெயிப்பாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணி பார்க்கலாம்.